இல்ல.
கொங்கு நாட்டிலையாவது அந்த மக்கள்கிட்ட இது தெரியுமே தவிர்த்துட்டு மற்ற அடுத்த தலைமுறைக்கு இதை கட்டாயமா கொண்டு செல்லணும்னு ஏதாவது செய்யப்பட்டிருக்கா? கிடையாது. அப்போ இந்த மேம்பாலத்தின் பேர் மாற்றப்படணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. திராவிட அரசு இந்த வந்து பல வகையில வந்துட்டு தமிழர்களுக்கு எதிரான, தமிழ் குடிகளுக்கு எதிரான அரசியலை செஞ்சு வந்துட்டு இருக்கு. இந்த எங்களோட செயல்பாடுகள் எதுவுமே வந்துட்டு இதை நம்ம செஞ்சுட்டோம் அதனால இந்த சாதியினர் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, இதை நம்ம செஞ்சுட்டோம் அதனால இத்தனை விழுக்காடு ஓட்டு நமக்கு அதிகரிச்சுன்னு நினச்சி எதையுமே செய்யக்கூடாது. நம்ம அனைத்தையுமே வந்து மக்கள் நலனை நோக்கி மட்டுமே தான் செய்கிறோம். இதே உங்கள் உள்ளூரில் வாழ்றீங்கன்னா உள்ளூரில் இருக்கிற பொருட்களை பயன்படுத்தி நீங்கள் வாழ்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 லிட்டர் மழை நீர் இருந்தாலே போதும். அப்போது இந்த நாட்டோட நீர் வளத்தை நீங்கள் காப்பாற்றணும்னா நகரமயமாக்கலை வந்து சீர்படுத்தணும், நிலத்தோட வளங்களை பாதுகாக்கணும், அடுத்த தலைமுறைக்கான நீர் இருக்கணும், உணவு இருக்கணும், அவங்களுக்கான ஒரு தற்சார்பு வாழ்க்கை இருக்கணும்னு நோக்கி ஓடுது. அப்புறம் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அனைத்து வரலாற்று நிகழ்வுகளையும் வரலாற்றுல நமக்கு பாடுபட்ட முன்னோர்களையும் வந்து கௌரவிக்கும் விதமா அதுக்கான மாற்றங்களை செய்யுது.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் துர்கா குமாரசாமி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ வந்து ஜி.டி. நாயுடு அவருடைய பேரை வந்து கோவை மேம்பாலத்துக்கு முதலமைச்சர் சூட்டியிருக்காரு. ஆனா அதே பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் சாதி பெயர் இருக்கக்கூடிய அந்த, அதாவது ஒரு தெருக்களிலோ இல்லை ஊர்களிலோ சாதி பெயர் இடம்பெற்றிருந்தால் அதை நீக்கணும்னு ஒரு உத்தரவையும் போட்டிருக்காங்க. இது இரண்டுமே முரண்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
திமுக அரசு வந்து சாதிகளுக்கு எதிரான கொள்கைகளை கொண்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் திமுக அரசு வந்து தமிழ் சாதிகளுக்கு எதிரான கொள்கையை கொண்டதுன்னு தான் நம்ம இதை புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் வந்து இன்னைக்கு புதுசாக ஒரு மேம்பாலத்தில் வந்து சாதி பேரை வைக்கிறது, தெருக்களில் சாதி பேரை வைக்கிறது, நீக்கிறது இதெல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் வந்து பல காலமாகவே தமிழ்நாட்டில் இருக்க பல கிராமங்களில் சாதி பேர், ஒரு மனிதருடைய பேர் அவரோட சாதி அடையாளத்தோடய சேர்ந்து அந்த ஊரோட பேராக இருக்கும். உதாரணம் சொன்னால் ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் ரெட்டியார் சத்திரம், எங்கள் பூர்வீக விருதுநகர், அங்கே வந்துட்டு ஒண்டிப்புலி நாயக்கனூர்னு இருக்கு, தேனியில் போடி நாயக்கனூர்னு இருக்கு. இந்த மாதிரி ஆமாம், தேனி நாம் தமிழர் கட்சி அந்த போடி நாயக்கனூர்ல இருக்குல்ல அந்த நாயக்கன்ற அந்த இடத்த நீங்கள் அந்த பெயரை வந்து நீக்குங்கன்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க.
ஆமா, அதை கூட நாம் தமிழர் கட்சி சார்பா மனு கொடுத்தாங்க நேற்று.
அப்போ இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் வந்து இந்த திமுக அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, திமுக அரசு இந்த நீதி கட்சி காலத்துலேருந்தே இவங்களுக்கு வந்து தெலுங்கு முக்கியஸ்தர்களை அவங்க எங்கேயுமே பகச்சிக்கிட்டதே கிடையாது. தெலுங்கு முக்கியஸ்தர்களை எப்பயுமே அவங்க கௌரவிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து ஜிடி நாயுடு பேர்ல வந்து மேம்பாலம் திறந்திருக்காங்க. அதே மாதிரி நாராயணசாமி நாயுடு பேர்ல வந்துட்டு ஒரு ரயில்வே மேம்பாலமும் நூற்றாண்டு வளையமும் திறக்க போறதா ஆணை வந்திருக்கு. இவங்க யாருக்கும் வந்து ஜிடி நாயுடோட அறிவியல் செயல்பாடுகளையோ அவர் நிறுவனங்கள் தொடங்குனதுலையோ சரி, இல்லை நாராயணசாமி அவர்களுடைய வந்துட்டு விவசாய தொழிற்சங்கம் ஏற்படுத்தி போராட்டங்களையும் சரி, எந்த ஆர்வமும் கிடையாது. இந்த ரெண்டு தனி மனிதர்கள் மேலேயும் கூட எந்த அபிப்பிராயமும் கிடையாது. இவர்கள் இருவரும் வந்து நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்கள். நாயுடு மக்களோட வாக்குகளை கவர்றதுக்கான முயற்சி தான் இது. இன்னும் சொல்ல போனா அந்த ஜிடி நாயுடுவோட மகனோ இல்லை அவங்க வம்சாவளிகளோ இல்லை அந்த நிறுவனங்களோ கூட அந்த நாயுடுன்ற பேரை பயன்படுத்திக்கிட்டது கிடையாது.
ஆமா, ஜிடின்னு மட்டும்தான் அந்த ஸ்கூல்ஸ் அந்த நிறுவனம் பெயர்லாம் இருக்கு.
சரிதானுங்களா? அப்ப அந்த குடும்பத்துக்கே தேவைப்படாத, அந்த குடும்பமே பெருசா சொல்லிக்காத அந்த சாதி அடையாளம் திராவிட அரசுக்கு மட்டும் ஏன் தேவைப்படுது? ஏன்னா அந்த வாக்குகள் தேவைப்படுது. கவுண்டர் சமுதாயத்தோட ஓட்டெல்லாம் எடப்பாடி பக்கம் போயிடுச்சு அப்படின்னா கொங்கு மண்டலத்துல நம்ம ஒரு தொய்வை சந்திக்க வேண்டியிருக்கும், ஒரு பிணக்கு ஏற்பட்டுன்றனால நாயுடு சமுதாயத்தோட வாக்குகளை நம்ம பக்கம் வரணுன்றக்கா பண்றதுதான் இது. அப்ப இவ்வளோ பண்றாங்களா? இப்ப அவங்க சொல்ற காரணம் என்ன சொல்றாங்க? அவர் வந்து ஒரு அறிவியல் துறையில ஒரு சாதனை படைச்சிருக்காருன்னு சொல்றாங்க.
ஆமா, சாதனை படைச்சிருக்காரு.
Full regards to his achievements. அவர் வந்து சில கண்டுபிடிப்புகளை பண்ணியிருக்காரு, கல்வி நிலையங்கள் தொழிற்சாலைகள்லாம் உருவாக்கியிருக்காரு, சரி. ஆனா இதே மண்ணுல 750 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு முன்னோடியான ஒரு அறிவியல் சிந்தனை கொண்ட ஒரு மாமன்னர் இருந்திருக்காரு, காளிங்கராயர் மன்னர். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாலாறுல இருந்து வர்ற இடத்துல அணைகளை கட்டி காளிங்கராயர் கால்வாய்ன்னு சொல்லி ஒரு 90 மைலுக்கு வந்து பண்ணி 15,750 ஏக்கர் நிலங்களுக்கு பாசன வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் கொங்கு மண்டலம் வளம் செழிக்கிற ஒரு இடமா இருக்குது. இந்த வசதி வந்து ICID, International Commission of Irrigation and Drainage வந்து ஒரு பழங்கால நீர்ப்பாசனமா வந்து அங்கீகரிச்சிருக்கு, அதுக்கான உரிய கௌரவத்தை கொடுத்துருக்கு. அப்ப வரலாற்று ரீதியா இதை நம்ம முன்ன கொண்டு வந்தோம்னா 750 வருடங்களுக்கு முன்னாடி அங்கிருந்த மக்களும் மன்னரும் வந்து எந்த அளவுக்கு ஒரு அறிவியல் ஆற்றலோட இருந்திருக்காங்கன்றது உலகத்துக்கு தெரிய வந்துடும்.
கண்டிப்பா இருந்திருக்காங்க.
இது எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? இது ஒரு பாட நூல்லையாவது இருக்கா?
இல்ல,
கொங்கு நாட்டிலையாவது அந்த மக்கள்கிட்ட இது தெரியுமே தவிர்த்துட்டு மற்ற அடுத்த தலைமுறைக்கு இதை கட்டாயமாக கொண்டு செல்லணும்னு ஏதாவது செய்யப்பட்டிருக்கா? கிடையாது. அப்போது ஒரு 750 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆற்று பாசனத்தை உருவாக்கி 15,750 ஏக்கர் விவசாய நிலத்தை உருவாக்கி அங்கே வளம் செழிக்கதான் மாத்துனது இவங்களுக்கு ஒரு வரலாற்று நிகழ்வு கிடையாது. ஆனால் ஜிடி நாயுடு வந்துட்டு தொழிற்சாலைகள் தொடங்குனது, கல்வி நிலையங்கள் தொடங்குனது, ஒரு சில கண்டுபிடிப்புகளை பண்ணது வந்து இவங்களுக்கு பெரிய சாதனை. அப்போ தமிழர்கள் என்ன செஞ்சாலும் அவங்க தமிழர்களாக இருக்கனால இங்கே புறக்கணிக்கப்படுறாங்க. தெலுங்கு முக்கியஸ்தர்கள் தெலுங்கு முக்கியஸ்தர்களாக இருக்கிறதுனாலையும் அவங்களோட பணபலம் மக்கள் பலத்துக்காகவும் வந்து அவங்க கௌரவிக்கப்படுறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
தமிழர்கள் வரலாறை தெரிந்தே வந்து திராவிட கட்சிகள் அழிக்குதுன்னு சொல்ல வரீங்களா?
தமிழர்கள் வரலாறு தமிழர்களை விட அதிகமாக திராவிட சித்தாந்தம் பேசுறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அவங்க ஏன் தேடி தெரிஞ்சுப்பாங்கன்னா, எங்கெங்கெல்லாம் அது இருக்கு அதை பார்த்து அதை அப்படியே அழிச்சிடணும், அதை மழுங்கடிச்சிடணுன்றனால தமிழர்கள் வரலாறை தேடி தேடி படிக்கிறதும் சரி, அதை வந்து அதிகமாக அதை பற்றி கவனமாக இருக்கிறதும் சரி, திராவிட உணர்வாளர்கள் தான். இந்த திராவிட மாடல் அரசு தான் அது தெரிஞ்சுக்கும், தெரிஞ்சு அதை அழிக்க முயற்சி பண்ணும், அவ்வளவுதான்.
சரி, இப்ப இந்த அதாவது சாதி பெயரை நீக்கணும் அப்படின்ற ஒரு அரசாங்கம் ஆணை வெளியிட்டிருக்கு. இப்போ இங்க ஜிடி நாயுடுன்ற பெயர் இருக்குல்ல மேம், இந்த மேம்பாலத்தின் பெயர் மாற்றப்படுமா?
இந்த மேம்பாலத்தின் பேர் மாற்றப்படணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. திராவிட அரசு இந்த வந்து பல வகையில வந்துட்டு தமிழர்களுக்கு எதிரான, தமிழ் குடிகளுக்கு எதிரான அரசியலை செஞ்சு வந்துட்டு இருக்கு. இப்போ இது வந்து ஒரு கோயின்சிடன்ஸா ரெண்டும் முன்ன பின்ன நடந்துட்டனால மக்கள் மத்தியில இது ஒரு பேச்சு பொருளா மாறி இருக்கு.
ஆமா, அதிக அளவுல பேசப்படுது.
சரிங்களா? இல்லாட்டி அதனாலதான் குறைஞ்சபட்சம் இந்த அளவுக்காவது இந்த விஷயங்கள் வந்து வெளியே வருது. இப்போ நம்ம தொடர்ச்சியா போராடத்தான் போறோம், தொடர்ச்சியா இதுக்கான பேரை மாத்தணும்னு தான் சொல்ல போறோம். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அனைத்து வரலாற்று நிகழ்வுகளையும் வரலாற்றுல நமக்கு பாடுபட்ட முன்னோர்களையும் வந்து கௌரவிக்கும் விதமா அதுக்கான மாற்றங்களை செய்வோம்.
சரிங்க மேம். இப்போ வந்து அதாவது இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அரசியலாக இருக்கட்டும், விஜயும் அந்த திராவிட கட்சிகள்ல சேர்றாரு, ஏன்னா திராவிடத்தையும் தூக்கி பிடிப்பதால். ஆனால் சூழலியல் அரசியல் அப்படின்ற ஒற்றை கருவியை நாம் தமிழர் கட்சி கையில் எடுக்குது. ஆகவே எந்த வகையில வந்து இந்த திராவிட கட்சிகளோடு இருந்து நாம் தமிழர் கட்சி வேறுபட்டு நிற்கிறது அப்படின்ற பல உதாரணங்களோடு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இவங்க எல்லாரும் கூட்டணியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக வந்து மலைகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, அடுத்து தண்ணீர் மாநாடு இப்படி வந்து போயிட்டு இருக்கோம். இதுக்கான முக்கிய காரணம்னா நான் முதலே சொன்ன மாதிரி எங்களுக்கு முதல்ல மக்கள் முக்கியம், மக்கள் நலன் முக்கியம், அதுக்கப்புறம் தான் தேர்தல் அரசியல் வெற்றி எங்களுக்கு முக்கியம். இப்போ வந்து மற்ற கட்சிகள்லாம் எதையோ நோக்கி ஓடும்போது நாம் தமிழர் கட்சி தற்சார்பை நோக்கி ஓடுது. இந்த நிலத்தோட வளங்களை பாதுகாக்கணும், அடுத்த தலைமுறைக்கான நீர் இருக்கணும், உணவு இருக்கணும், அவங்களுக்கான ஒரு தற்சார்பு வாழ்க்கை இருக்கணும்னு நோக்கி ஓடுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மறை நீருன்ற அந்த கான்செப்ட் இருக்குல்ல, விர்ச்சுவல் வாட்டர், இதை பற்றி தமிழ்நாட்டில் பேசின ஒரே தலைவர், இந்திய அளவில் கூட பேசின ஒரே ஒரு தலைவர் மதிப்பிற்குரிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மட்டும்தான்.
ஆமா ஆமா.
ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஜப்பான் நாட்டோட பிரதான உணவு வகை பீன்ஸ். ஆனால் அந்த பீன்ஸ் வந்து ஜப்பான் விளைவிக்காது. ஏன் அப்படின்னா ஜப்பானில் அந்த பீன்ஸை உற்பத்தி பண்ணணும்னா 2500 லிட்டர் நீர் செலவாகும். அதனால அந்த நீரை மிச்சப்படுத்துறதுக்கு அது வந்து வெளிநாடுகள்லேருந்து அந்த பீன்ஸை வரவழைக்குது. ஏன்னா தட்ப வெப்ப நிலையை பொறுத்து அந்த எல்லா பயிரை விளைவிக்கிறதுக்கு தேவைப்படுற நீர் வந்து முன்ன பின்ன மாறுது. நம்ம நாட்டில் தயாரித்தா 2500 லிட்டர் தண்ணி வீணாகும். வேறு நாட்டிலேருந்து அதை நம்ம வாங்கிக்கும் போது 1700 லிட்டர் தான் அங்கே வந்து தேவைப்படுது. அப்போ நம்ம அங்கேருந்தே வாங்கிக்கலாம், அப்போ வந்து தண்ணியை நம்ம மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த அரசு நினைக்குது. அப்போ வந்து எல்லா நாடுகளுமே வந்து தண்ணீர் தான் பெரிய வளம் அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்க. அப்போ அந்த தண்ணீரை எப்படி நம்ம வந்து நம்மளே பாதுகாத்து வச்சுக்கலாம், நம்ம நாட்டுக்குள்ளேயே வச்சுக்கலான்றதை எல்லா அரசும் வந்து பார்க்குது. ஆனால் நம்ம நாடு என்ன பண்ணுது, அந்த தண்ணீரைக்குமே வந்து ஒரு விலை வச்சு அதை வந்து விற்றுக்கிட்டு இருக்கோம்.
இன்னொன்னு வெளிநாட்டு பானங்கள், குளிர்பானங்கள் இங்க தயாரிக்க அனுமதி கொடுக்குறோம். அதுவே ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி இல்லை மேம்?
ஆமாம், இப்போ ஒரு கோப்பை காப்பி நீங்கள் கொடுக்கணும்னா அதில் 7 கிராம் காப்பி தூள் வேணும். அந்த 7 கிராம் காப்பி தூளுங்கிறது 140 லிட்டர் தண்ணியை செலவழிக்கிற மூலியமாக தான் நமக்கு கிடைக்கும். அந்த 140 லிட்டர் தண்ணிங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு தேவைப்படுற நீர். புரியுதுங்களா? அப்போது இந்த ஆப்பிரிக்கா மாதிரியான நாடுகள்லேருந்து காப்பி எக்ஸ்போர்ட் அதிகமாக வருது. அப்போ அந்த நாட்டு மக்கள்லாம் காப்பியை விற்கணும், காசு வருது, தண்ணி சும்மா தானே இருக்குன்னு சொல்லி காப்பியை விளை வச்சு விளை வச்சு விளை வச்சு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்ககிட்ட அந்தந்த காலகட்டங்களில் பணம் இருந்துச்சு, செலவாயிடுச்சு. இன்னைக்கு அந்த மக்கள்கிட்ட ஒரு நாளைக்கு தேவைப்படுற புழங்குறதுக்கு தேவையான தண்ணி கூட 10 லிட்டர் 20 லிட்டர் கூட கிடைக்க மாட்டேங்குது. புரியுதுங்களா? இன்னொன்று வந்துட்டு அமெரிக்கா மாதிரியான நாடுகள் ஏன் தெரியுமா நிறைய வந்து வெளிநாட்டில் அவுட் சோர்ஸ் பண்ணிடுறாங்க அவங்க வேலையை. அமெரிக்காவில் இருக்கிற அந்த பெரும்பாலான பொருட்கள் வெளியிலேருந்து தான் அந்த நாட்டுக்குள்ளே வருது.
ஆமா,
அங்கே வந்து உற்பத்தி திறன், இந்த மாதிரியான பொருட்களோட உற்பத்தி திறன் ரொம்ப வந்து குறைவு, இறக்குமதி அதிகம்.
இறக்குமதி தான் பண்ணுவாங்க. ஆமா
அமெரிக்கா மாதிரியான நாடுகளில் ஒரு மனிதர் வாழணும் அப்படின்னா ஆண்டுக்கு வந்து 7000 லிட்டர் தண்ணி தேவை, சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் வெளிநாட்டிலேருந்து ஒரு நபரை அந்த நாட்டுக்கு கொண்டுட்டு வரீங்க, அவருக்கு வந்து வீசா கொடுத்து இங்கே வேலைக்கு வைக்கீங்கன்னா அவர் வந்தவர் அங்கே 7000 லிட்டர் தண்ணியை ஒரு ஆண்டுக்கு பயன்படுத்துவார். அப்போ அவங்களுக்கு வர்றது பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு அந்த தக்க சம்பளத்தை கொடுக்குறது கூட பிரச்சனை கிடையாது. அவர் இங்கே வந்தால் 7000 லிட்டர் தன்னாட்டில் இருக்கிற தண்ணி வந்து செலவாகுன்றதான் அந்த பிரச்சனை. வர்றவர் சும்மா வர மாட்டார், ஒரு குடும்பத்தோடு வருவார்.
ஆமா ஆமா
அப்போ வந்து ஒரு மனிதர் நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்கன்னா, அவர் குடும்பத்தோட கூட்டிகிட்டு வரீங்கன்னா ஆண்டுக்கு 35,000 லிட்டர் அவங்களுக்காக கொடுக்க வேண்டியிருக்கும். எதுக்கு வேணாம், சம்பளம் கூட கொடுத்தா கூட பரவாயில்ல, அவங்கவுங்களும் அந்தந்த நாட்டிலே வச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போது நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, சென்னை மாதிரியான பெருநகரங்களில் இங்கே இருக்கிற அந்த லைஃப் ஸ்டைலில் வாழ்கிறதுக்கு ஒரு மனிதருக்கு வந்து எத்தனை லிட்டர் தண்ணி தேவைன்றது ஒரு கணக்கு இருக்குது. இதே வந்து அந்தந்த சிற்றூர்கள்லையும் கிராமங்கள்லையும் வாழ்கிறாங்கன்னா எந்த மாதிரியான வாழ்க்கை முறை வாழ்கிறாங்கன்ற பொறுத்து அவங்களுக்கு நீர் தேவை எவ்வளோ வேணுங்கிறது மாறுபடுது.
இருக்கு.
அப்போ அந்தந்த மனிதர்கள் அந்தந்த ஊர்கள்லேயே வாழும்போது அவங்களுக்காக வீணாக்கப்படுற, அவங்களுக்காக செலவிடப்படுற மழைநீரோட அளவு ரொம்ப ரொம்ப குறைவு. அதே அவங்க நகரப்புறத்தை நோக்கி வரும்போது அந்த மழைநீரோட தேவை வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, நீங்கள் வாழணும்னா நீங்கள் சாப்பிட்ற உணவு, நீங்கள் பயன்படுத்துகிற வண்டி, இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு நாளைக்கு வந்து 1000 லிட்டரு மழைநீரை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு அர்த்தம். இதே உங்கள் உள்ளூரில் வாழ்கிறீங்கன்னா உள்ளூரில் இருக்கிற பொருட்களை பயன்படுத்தி நீங்கள் வாழ்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 லிட்டர் மழைநீர் இருந்தாலே போதும். அப்போது இந்த நாட்டோட நீர் வளத்தை நீங்கள் காப்பாற்றணும்னா நகரமயமாக்கலை வந்து சீர்படுத்தணும், புரியுதுங்களா? அப்போ ஒரு தண்ணியை மிச்சப்படுத்துறதுல எவ்வளோ அரசியல் இருக்குன்றதை பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ இதெல்லாம் பேசாமல் நீங்கள் எப்படி வந்து அடுத்த தலைமுறைக்கான அரசியலை நீங்கள் பேச முடியும்? இந்த ஆப்பிரிக்கா மாதிரியான நாடுகளில் அவங்க தண்ணியை தூக்கி செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி உற்பத்தி பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இன்னைக்கு அவங்க வந்து குட்டைகளில் கிருமிகளும் புழுக்களும் இருக்கிற தண்ணீரை வடிகட்டி குடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மேலை நாடுகள் என்ன பண்ணுச்சு? அவங்க வந்து ஒரு வாட்டர் பிளான்ட் உருவாக்கி கொடுத்து இந்த வாட்டர் பிளான்ட்டை வச்சு இங்கே இருக்கிற சாக்கடை தண்ணியை நீ ஃபில்டர் பண்ணி குடிச்சுக்கோன்னு சொல்லுது. இதே நிலை தான் வந்து நாளைக்கு இந்தியாவுக்கும் வந்துட போகுது. அது வரக்கூடாதுன்னு தான் நாம் தமிழர் கட்சி போராடுது. அப்போது எங்களுக்கு மக்களோட நலன் முக்கியம், அதுக்கப்புறம் தான் தேர்தல் அரசு வெற்றின்றது முக்கியம். ஏன்னா இன்னைக்கு நீ ஒரு புரட்சியில நீ அரசன் கிடையாது, நான் தான் அரசன் மாற்றிட முடியும். ஆனால் இந்த வளத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே சொடக்கு போட்ட மாதிரி மேஜிக் பண்ண மாதிரி நீங்கள் இந்த வளத்தை கொண்டு வர முடியாது.
கொண்டு வர முடியாது. கண்டிப்பா.
அதுதான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் இருக்க வித்தியாசம்.
Okay ma'am, இந்த சூழலில் அரசியலை seeman அவர்கள் தேர்தலின் போது கையில் எடுத்தால் அது வந்து ஓட்டுகளாக மாறுமா அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
இல்லை, நாங்கள் வந்து எதையுமே வந்து தேர்தல் நோக்கி செய்கிறதும் கிடையாது. இந்த உண்மையிலே வந்துட்டு தேர்தலில் 2021, 2026, அதுக்கு முன்னாடி 2016, அடுத்து 2031, இந்தந்த ஆண்டுகளில் மட்டுமே நாங்கள் செயல்படுறோன்றது கிடையாது. எங்கே எப்போ பிரச்சனை நடந்தாலும் தொடர்ச்சியாக செயல்பட்டுட்டு இருக்கோம். எங்களோட கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை இது வரைக்கும் 26 லட்சம் கையூட்டு வாங்கின பணத்தை திரும்ப பெற்று கொடுத்துருக்கு. எங்களோட குருதி கொடை பாசறை தமிழ்நாட்டிலே அதிகளவு குருதியை வந்து கொடையா கொடுத்துருக்கு. இப்படி எங்களோட பாசறைகள்லேருந்து எங்கள் கட்சியிலேருந்து அனைத்து செயல்பாடுகளும் மக்கள் நலனை நோக்கி தான் இருக்குது. அது வந்து நாங்கள் இந்த எங்களோட செயல்பாடுகள் எதுவுமே வந்துட்டு இதை நம்ம செஞ்சுட்டோம் அதனால இந்த சாதியினர் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, இதை நம்ம செஞ்சுட்டோம் அதனால இத்தனை விழுக்காடு ஓட்டு நமக்கு அதிகரிச்சுன்னு நினச்சி எதையுமே செய்யக்கூடாது. நம்ம அனைத்தையுமே வந்து மக்கள் நலனை நோக்கி மட்டுமே தான் செய்கிறோம். அதை வந்து அந்த காலம் போக போக மக்கள் உணர தொடங்குறதுக்கப்புறம் நமக்கு வாக்குகளை கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் பெரும்பாலான மக்கள் இதை உணருவாங்க. அன்னைக்கு நாம் தமிழர் ஆட்சி மலரும்.
இல்ல மேம், இப்ப இவ்வளவு நல்லது மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. அப்படி இருக்கும்போது எந்த இடத்துல நீங்க வந்து தோல்வியை தழுவுறீங்க நாம் தமிழர் கட்சின்னு நினைக்கிறீங்க நீங்க?
அரசியலில் வந்து ரெண்டு பெரிய அரசியல்னாலும் சரி மக்கள் நலனே வந்து ஒரு ரெண்டு பெரிய எதிரிகள் இருக்குது. ஒன்று அறியாமை, இன்னொன்று அலட்சியம். அறியாமை கூட பரவாயில்ல, அலட்சியங்கிறது ரொம்ப கொடியது. இப்போ இன்னைக்கு இந்த மழைநீரை பற்றி நம்ம பேசுகிறோம். இது வரைக்கும் நம்ம தெரியாமல் இந்த தவறை பண்ணிட்டோமா? ஆப்பிரிக்கா தெரியாமல் பண்ணுச்சு, அறியாமை. இன்னைக்கு அதெல்லாம் நம்ம இந்த பாடத்துலேருந்து நம்ம படிப்பினையே படிச்சுக்கிட்டோம். நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம செய்கிறோம்னா என்ன அர்த்தம்? அது அலட்சியம்.
அலட்சியம்.
அப்போ இந்த ஆளும் வர்க்கத்தினருக்கும் இந்த அதிகாரிகளுக்கும் இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
தெரியும்.
தெரியும். அப்போ இவங்க எல்லாரும் வந்து சரி போனா போட்டோம் அப்படின்னு நினைக்கிறது எதுக்கு? இந்த நாடு பாலைவனமாக ஆனாலும் நம்ம வேற ஒரு நாட்டில் குடியேறிட முடியுன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த மக்கள் இவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ இந்த மக்களை வந்து நம்ம விழிப்புணர்வு அடைய வச்சு தான் வந்து ஒரு அரசியலாக இது எல்லாமே வந்து நம்ம உருவாக்க முடியும். எங்கள் நாடே அழிஞ்சு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், புரட்சியாகி எல்லாமே உடஞ்சிருச்சுன்னா அப்போ வந்துட்டு நம்ம ஒரு புதிய ஒரு புரட்சிக்கு அப்புறம் ஒரு புதிய ஒரு அரசை கூட நம்ம அமைச்சுக்கலாம். அதனால நாம் தமிழர் கட்சி என்றைக்குமே தேர்தல் அரசியலை நோக்கி போகிறத விட மக்கள் நலனுக்கான அரசியலை நோக்கி தான் போகிறோம். சரிங்களா? இதை மக்கள் புரிஞ்சுக்கிற பட்சத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் அனைத்து மக்களுக்குமான மாற்றமாக இருக்கும்.
கண்டிப்பாக மேம். நடப்பு கால அரசியல் குறித்தும் குறிப்பாக சூழலியல் அந்த அரசியல் எந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு முக்கியம் அப்படின்றதை பல உதாரணங்களோடு புரிய வைத்தமைக்கும் நன்றி மேம்.
நன்றி.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.